இன்னைக்கு மருவு பார்க்கலாம். இப்போ மருவு மருவு என்பது தொன்று தொட்டு இலக்கணப்படி வழங்கி வரும் ஒரு ஒரு தொகைச்சொல் ஒரு தொகைச்சொல். மருவு என்பது தொன்று தொட்டு இலக்கணப்படி வழங்கி வரும் ஒரு சொல். ஓகேவா? இதில் வந்து காலம் காலம் கால மாற்றத்தினால் எழுத்துக்கோ ஒலியோ சிதைவு வருவது. கால மாற்றத்தினால் ஒழுத்து எழுத்துக்கோ ஒலிக்கோ சிதைவு வருவது, இதான் மருவு. எடுத்துக்காட்டுகள். மருவு என்பதன் தமிழ் சொல்லின் குறிப்பாக பெயர் பெயர் சொற்களில் பெரிதும் பெரிதும் மாற்றம் அடைந்து மருவி வழங்கும் சொல்தான் மருவு. மருவு என்பது தொன்று தொட்டு இலக்கணப்படி வழங்கி வரும் ஒரு சொல்லா. கால மாற்றத்தினால் எழுத்துக்கோ ஒலியோ சிதைவு வருவது. மருவு என்றால் உயிர் அளபடை. மருவு என்றால் உயிர் அளபடை. எடுத்துக்காட்டுகள்: யார் ஆர், யார் ஆரம், சர்க்கரை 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 சர்க்கரை, உபத்தி உபத்தியாயர், வாத்தியார் வாத்தி. யார் அப்படின்னா ஆர் மருவு. யார் அப்படின்னா ஆர் அப்படின்னு மருவிருச்சு. சர்க்கரையை சர்க்கரை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சர்க்கரை அப்படிங்கிறது சொல்லக்கூடாது, சர்க்கரை அப்படின்னு தான் சொல்லணும். உபத்தியாயர் வாத்தியார் வாத்தி, உபத்தியாயர் தான் வாத்தியார் வாத்தின்னு மாற்றிட்டாங்க. போழ்து அப்படிங்கிறத பொழுது போது அப்படின்னு மாற்றிட்டாங்க. இருக்கின்றது அப்படி இருக்கின்றது இருக்கிறது அப்படிங்கிறத இருக்குது இருக்கு ஈக்கு கீது அப்படின்னு மாற்றிட்டாங்க. இருக்குது இருக்கு ஈக்கு ஈக்கு கீது அப்படின்னு மாற்றிட்டாங்க. பருத்தித்துறை பருத்தி துறைய பருத்துத்துறை அப்படின்னு மாற்றிட்டாங்க. துருவு பலகை அப்படிங்கிறத திருவ ப திருவலை துருவு பலகைய திருவலை அப்படின்னு மாற்றிட்டாங்க. கறிவேப்பிலையை கருவேப்பிலை அப்படின்னு மாற்றிட்டாங்க. மருவு என்பதன் தமிழ் சொற்கள் குறிப்பாக பெயர் சொற்களில் பெரிதும் மாற்றம் மாற்றம் அடைந்து மருவி வழங்கும் சொல். மருவு என்பது பெயர் சொற்களில் தான் பெரிதும் மாற்றம் அடைந்து வருவும் அடைந்து வரும் மருவி வழங்கி வரும் சொல். ஓகேவா? பெயர் சொற்களில் மருவு எடுத்துக்காட்டுகளா: கோயம்புத்தூர் என்பது கோவை ஆவது, தஞ்சாவூர் என்பது தஞ்சை ஆவது. கோயம்புத்தூர் என்பது கோவையாவது, தஞ்சாவூர் என்பது தஞ்சையாவது, புதுச்சேரியை புதுவையாவது, புது புதுகைன்னு வந்துச்சுன்னா புதுக்கோட்டை. சோழ நாடை சோநாடு அப்படின்னு சொல்கிறது, சோழ நாட்டை சோநாடுன்னு சொல்கிறது. சோநாடுனா சோறு நாடு, சோறு உடைத்து என்னும் வழக்கை காண்க, அதான் சோநாடு. சோழநாடு சோநாடு. உறையூர் என்பதை உறந்தை ஆவர். உறையூர் என்பது உறந்தை. கோவ கோவம் கோயம்புத்தூர் என்பது கோவையாகும். தஞ்சாவூர் என்பது தஞ்சையாகும். புதுச்சேரி என்பது புதுவை ஆகிறது. சோனா சோழ நாடுங்கிறது சோநாடு ஆகிறது. உறையூர் என்பது உறந்தை ஆவது, உறந்தை ஆவது.
வினை சொற்களின் மருவு உண்டு. வினை சொற்கள்லையும் மருவு இருக்குது. பெயர் சொற்களில் எப்படி மருவு இருக்குதோ அதே மாதிரி வினை சொற்கள்லையும் மருவு இருக்குது. எடுத்துக்காட்டுக்கு வருகிறது என்பது வருகுது அப்படின்னு சொல்கிறாங்க. வினை சொற்கள் வருகிறது அப்படிங்கிறத வருகுது அப்படின்னு அது பேச்சு வழக்கில் சொல்லிடுறாங்க. நாமக்கல் கவிஞர் ராமலிங்க பிள்ளை அவர்களின் கத்தி இன்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது அப்படின்னு தான் சொல்லியிருப்பாரு. வருகிறது அப்படின்னு சொல்லல, கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது பேச்சு வழக்கு. போலி மருவு, போலி மருவுன்னு சொல்லுவாங்க இதை. இது என்னன்னு சொல்றாங்க, இவை அடிச்சொல்லில் அதிகம் வேறுபடாமல் பெரும்பாலும் ஓ ஓரிரு எழுத்துக்களே வேறுபடுபட்டு வரும் இடங்கள் போலி அப்படின்னு சொல்லுவாங்க. மொத்த எழுத்தும் வேறுபடாம அடிச்சொல் கடைசி சொல் மட்டும் எழுத்து மட்டும் வேறுபடுறதுனால இதை போலி அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? எடுத்துக்காட்டாக சாம்பல் என்பது சாம்பார், சாம்பல் சாம்பல் என்பது சாம்பார். சில தனி சொற்களும் கூட்டு சொற்களும் தொடர் சொற்களும் வழக்காற்றில் மருவி, அதாவது இலக் இலக்கணியரால் ஒப்புக்கொள்ளுமாறு வகையில் குறுகியும் திரிந்தும் வழங்குகின்றன. சில தனி சொற்களாகவும் கூட்டு சொற்களாகவும் தொடர் சொற்களாகவும் வழக்காற்றில் மருவி, அதாவது இலக்கணம் எழுதுவாங்களா அவங்களால ஒப்புக்கொள்ளுமாறு வகையில் குறுகியும் திரிந்தும் வந்திருக்கான். சரியா? எடுத்துக்காட்டுக்கு தனிச்சொல் எப்படி வந்திருக்கு? எலும்பு அப்படிங்கிறத என்புன்னு வந்திருக்கு. எலும்புங்கிறத என்பு அப்படின்னு வந்திருக்கு. தெங்குங்கிறத தெங்கு அப்படின்னு வந்திருக்கு. எலும்பு என்புன்னு வந்திருக்கு. தெங்குங்கிறது தெங்குன்னு வந்திருக்கு. நடுவன்கிறது நாப்பான் அப்படின்னு வந்திருக்கு. நெருநல் அப்படிங்கிறது நெருநாற்று நேற்று அப்படின்னு வந்திருக்கு. நெருநாள் ரொம்ப நாளா அப்படிங்கிறது நெருநாள். நெரு நாற்று நெரு நற்று நெரு நற்று நேற்று அப்படின்னு வந்திருக்கு. பகுதியை பாதின்னு வந்துருச்சு. பகுதியை பாதி அப்படின்னு வந்துருச்சு. பெயர் அப்படிங்கிறத பேர் அப்படின்னு வந்துருச்சு. பெயர் அப்படிங்கிறது பேர் அப்படின்னு வந்துருச்சு. பெருமகன் பெருமகன் பெருமான் பொம்மன் பிராமன் அப்படின்னு வந்துருச்சு. பெருமகன் பெருமகன் பெருமான் பெருமகனை பெருமான் பொம்மன் சாரி போல பெம்மன் பிரம்மன் அப்படின்னு வந்துருச்சு. பெருமகனை பெருமான் பொம் பெம்மன் பெரும் பிரான் அப்படின்னு வந்துருச்சு. பொழுது அப்படிங்கிறத போழ்து பொதுன்னு வந்துருச்சு. பொழுது அப்படிங்கிறத போழ்து பொது அப்படின்னு வந்துருச்சு. இதுதான் சரியான வார்த்தை. பொ போழ்து அப்படிங்கிறது தான் இலக்கியத்தில் உள்ளது. இப்போதான் பொழுது போது அப்படின்னு வந்துருச்சு. யானைய ஆணை அப்படின்னு வந்துருச்சு. வியர்வை வியர்வைக்கு வேர்வை அப்படின்னு வந்துருச்சு. பொழுது பொழுது பொது, பொழுது தான் இலக்கிய வார்த்தை. பொழுது பொது அப்படின்னு வந்துருச்சு. யானை ஆணை வியர் வேர்வை. ஓகேவா? இதெல்லாம் தனி சொற்கள்.
எடுத்துக்காட்டுக்கு இப்போ கூட்டு சொற்கள் எடுத்துக்காட்டு சொல்கிறோம். அரை அரையு அரை உலக்கு, அரை உலக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆல ஆளாக்கு, அரை உலக்கு ஆளாக்கு, இப்போ ஆளாக்குன்னு வந்துருச்சு. அரை உலக்கு இப்போ ஆளாக்குன்னு வந்துருச்சு. சுமை அடை, சுமை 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 அடை அப்படின்னு சும்மாடு அப்படின்னு வந்துருச்சு. சுமை ஆடை, இந்த மேலே சுமந்து கட்டிக்கு துணி கட்டியிருப்பாங்களா, அதை சுமை ஆடைன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ சுமடு சும்மாடு அப்படின்னு மாறிடுச்சு. சோழ நாடு இப்போ சோநாடா ஆயிடுச்சு. தேங்காய் இப்போ தேங்காயா ஆயிடுச்சு. புகவிடு அப்படிங்கிறது புகட்டு போட்டு அப்படின்னு வந்துருச்சு. புகவிடு அப்படிங்கிறத புகட்டு போட்டு அப்படின்னு வந்துருச்சு. புழைக்கை அப்படின்னத புல்கை பூட்கை அப்படின்னு வந்துருச்சு. புழைக்கைங்கிறத புல்கை பூட்கைன்னு வந்துருச்சு. போக விடு அப்படிங்கிறத பொக பொகடு போ போகடு போக விடு அப்படிங்கிறத போக போகடு போகடு அப்படின்னு வந்துருச்சு. போடு அப்படின்னு வந்துருச்சு. வரையாடு அப்படிங்க வரையாடு அப்படிங்கிறத வருடை அப்படின்னு வந்துருச்சு. வரையாடு அப்படிங்கிறத வருடை அப்படின்னு வந்துருச்சு. மார் யாப்பு மார் ஆப்பு மார் ஆப்புங்கிறத மரா மார் ராப்புன்னு வந்துருச்சு. மார் யாப்புங்கிறத மார் ராப்புன்னு வந்துருச்சு. அதாவது மார் யாப்புங்கிறத மார் ராப்புன்னு வந்துருச்சு. முகக்கூடு அப்படிங்கிறத முகக்காடு அப்படின்னு வந்துருச்சு. முகக்கூடு, இந்த முக கவசத்தை முகக்கூடு அப்படிங்கிறத முகக்காடு அப்படின்னு வந்துருச்சு. அடுத்து எடுத்துக்காட்டு வந்து தொடர் சொல்லுக்கு அருமருந்தன்ன அப்படிங்கிறத அருமாந்த அருமந்த அருமருந்தன்னங்கிறத அருமாந்த அருமந்தன்னு வந்துருச்சு. கரிவேலம் கரிவளம் கரிவளம் வந்த நல்லூர் கருவை அப்படின்னு வந்துருச்சு. கரிவளம் வந்த நல்லூர் அப்படிங்கிறத கருவை அப்படின்னு மாத்திட்டாங்க. பூட்கை போடு என்பன போன்ற சொற்கள் மூல நிலையில் கூட்டு சொல் சொல்லாயினும் மறு உரு நிலையில் ஒரு சொல் போல் நின்று ஒரே பொருள் தருவதால் தனி சொல்லாகவோ கொள்ளப்படும். ஓகேவா? அடுத்து மருவு. மருவுல வந்து நாம் எல்லா சொற்களையும் எல்லா இடங்களிலும் முழுமையாக முழுமையான வடிவத்தில் முழுமையான வடிவத்தில் பயன்படுத்துவது இல்லை. நாம் எல்லா சொற்களையும் எல்லா இடங்களிலும் முழுமையான வடிவத்தில் பயன்படுத்துவது இல்லை. மருவு எப்படி வந்துச்சுன்னு சொல்றதுக்கு காரணம், தஞ்சாவூர் என்னும் பெயரை தஞ்சை என்றும் திருநெல்வேலி என்னும் பெயரை நெல்லை எனவும் வழங்குகிறோம். முழு பெயரை முழுசா அது ஒன்னா மருவுன்னு ஏன் வரப்போகுது அப்படின்னு கேட்குறாங்க. இவ்வாறு இலக்கண நெறியிலிருந்து பிறழ்ந்து சிதைந்து வழங்கும் சொற்கள், இலக்கண நெறியில நின்று பிறழ்ந்து சிதைந்து வழங்கும் சொற்கள் தான் மருவு சொல்றோம். எடுத்துக்காட்டு கோவை, குடந்தை, எந்தை, போது, சோனாடு இதெல்லாம் வந்திருக்கு. இப்போ ஊர் பெயர்களின் மருவை எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி, உதகமண்டலம் இதெல்லாம் தான் ஒரிஜினல் பேர். புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி, உதகமண்டலம், கோயம்புத்தூர், நாகப்பட்டினம், புதுச்சேரி, கும்பகோணம், திருநெல்வேலி, மன்னார்குடி, மயிலா மயிலாப்பூர், சைதாப்பேட்டை இதெல்லாம் தான் ஒரிஜினல் பேர். இப்போ இதோட மருவை பார்க்கலாம். ஓகேவா? இதில் வந்து